காலையிலன்னு நினைக்கிறேன்.
அடிச்சிச்சா?
தெரியல.
ஆமா பாப்பா.
இல்லம்மா,
அப்புறம் அடிச்சிச்சுங்கிறா.
அவ சும்மா சொல்றா.
எங்கடா? இதான் நான் கேட்குறேன் இரு. இதே வேலைய.
அம்மா அப்பா அடிக்கல,
ஆ
அவ சும்மா சொல்றா.
பொய் சொல். நீங்க தான்டா பொய் சொல்றீங்க. என் பிள்ளை என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டாடா.
ஏய், அவதான் போய் சொல்றா.
யாரு?
பப்பு
பப்பு என்னைக்கும் பொய் சொன்னது.
இவதான் கட் பண்ண சொல்றா.
ஆஹா. டேய் அதுக்கு இருக்கு. டேய் இருக்கிறது குட்றா.
அப்ப எப்ப சாப்பிடுறியா?
அது அது பிரிச்சு குட்றா அவள்கிட்ட.
நான் நீங்க கட் பண்ணுமா?
வெற்றி நீ கட் பண்ணி வச்சிருக்கல வெற்றி, அதை எடுத்து கொடு வெற்றி அவள்கிட்ட. ஆஹ் இப்போ வந்து அந்த அதெல்லாம் என்ன பண்ண போற? அவ்வளவுதான், சாமி சாப்பிட்டுருச்சு. நீ கொடுத்துரு எடுத்து அது பாப்பா கிட்ட. ஆமா, சாமி ஒரு வாட்டி தான் சாப்பிடும். அப்படியே வச்சிருந்தா அது நல்லவே இருக்காது, வீட்டு போயிடும். அதனால தான் சொல்லுது சாமி எடுத்து சாப்பிட சொல்லி.
இதை புடிச்சுக்கோ, அதை எடுத்து அவகிட்ட தட்டி விட்டுருவோம். அதை போய் தட்டி விட்டுருவோம். அப்பதான் இருக்கும். அதை தட்டி விட்டுருவான்.
வெற்றி லைட்டர் பாத்தியா?
அதை தட்டி விட்டுருவான். அப்ப நான் எடுத்து தரேன். இதை தட்டி விடு. நான் இந்த குச்சியில தட்டி விடு. போடு இல்ல. ஏய் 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 ஏய்,
ஹாய் ஹலோ மக்களே.
போடி போடி. ஐ, காசு வந்துருச்சு வெளியே.
எதுக்கு? சரி சரி தம் வெற்றி என்ன வெற்றி பண்ற? தலையில இது பண்றியா? ஆ
தண்ணி கொடு, கை கால்.
தலை பிசுக்கி விட்டியா?
இல்ல, தலையில பிச்சுக்க இல்ல, தலையில கருப்பு.
ஏய்
போய் தண்ணி எடுத்துட்டு வா, கை கழுவ.
ஏ அங்க போட பாத்ரூம் திறந்தா இருக்கும். உங்க அப்பா இல்ல பாரு. வெற்றி அவளை சும்மா நோண்டிட்டே இருக்காத வெற்றி. உங்க எடுத்துரோட போடா, நீ சாப்பிட்ற போடா. அவன் இருக்கிறான் லூசு.
ஏய் பாப்பா, என்ன உடைச்சி தர? பாடு உடைச்சி தர.
வெயிட் பண்ணு, உச்சி போட்டதுக்கு அப்புறம் சாப்பிடு. வெயிட் பண்ணு. இல்ல தர மாட்டான், எடுத்துட்டு ஓடிடுவேன். அம்மா, நான் ஒரு வாட்டி அத நான் நான் உச்சி போட்டதுமே சாப்பிடுன்னு சொன்னேன் அம்மா.
ஆ ம் ம் ஆ அது குழந்தைம்மா, அப்படிதாம்மா சாப்பிட விடுமா.
கீழே
நீ
இல்ல, உச்சி போட்டதுமே சாப்பிடுன்னு சொன்னா கீழே கிடக்கிறத எடுத்து சாப்பிடுறா.
ம் சரி சொல்லு, சாப்பிடக்கூடாது சொல்லு. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளதானே இருக்குது கீழே, அப்ப விட்டுரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளில வாசல்ல கிடக்கிறதா எடுத்து சாப்பிடக்கூடாது.
ஏன்னா இது நட பாதை.
ம்.
என்னடா?
டேய் டேய் பகுதி வந்துடும். என்னடா இது சொல்லி தாண்டா போன குப்பை போடாதீங்கன்னு.
போடுவோம், நீ என்ன பண்ணுவ?
எங்க
ம்
என் போன ஓடுது? போடு. இங்கதான் இருக்கு, நீ அதை சாப்பிடுமா.
ஏன் அடிச்சு என் காலில் அந்த பிள்ளைய கணத்துல?
யார?
பப்புவ
நான் எங்க அடிச்சேன்?
அவதான் சொல்றான்.
அப்ப நான் எங்கடா அடிச்சேன் அப்ப உன்ன? எப்போ நான் எப்பமா அடிச்சேன்? நான் எப்படா அடிச்சேன் பாப்பாவ? போய் சொல்ற.
அடே அப்பா, உலக மகா நடிப்புடா சாமி. பப்பே, நீ பொய் பொய்யா பேசுற நீ பைத்தியக்காரச்சிய.
நான் எதுக்கு அடிக்க போறேன் அவளை? ஒத்திக்க வழி விடு.
நான் கூட உண்மையா நினைச்சிட்டேன்.
அந்த மரத்தை எடுத்து விடு. நான் எதுல கொட்டனை இப்ப பெருக்கி
எப்போ நினைச்சுனே தெரியல. ட்ரை வைக்கணும் வந்திருக்கு, நான் பார்க்கவே இல்லை.
நெட் பேலன்ஸ் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டல.
ம்
என்ன
என்னதுல தோசை சுட்டு சாவச்சிட்டேன்.
என்னது
இப்போ ஒண்ணுல தோசை சுட்டு சுடணும்.
புரியல. நான் பேசுறியா?
ஏய்
டேய் உடஞ்சிருன்னு சொன்னல்றா.
நான் உடச்சிட்டான்.
உடைக்க தான் போறான் அதை. இந்தா.
டேய் கொண்டடா, மேல எடுத்து வைக்கிறேன். ஐயோ அதை எடு. ஏ வெற்றிமா நீ கொண்டாடா.
என்னம்மா பப்பு உட்காந்துருக்கா?
பப்பு உட்காந்தா உடையாது, நீ உட்காந்தா உடையும். வெயிட் இல்ல.
அப்பா மேல இருந்து குட்டி சார் எடுத்து கொடு.
ம்
என்னது
மேல இருந்து குட்டி சார் எடுத்து.
இப்ப வேலையெல்லாம் விட்டுட்டு உனக்கு குட்டிச்சாரு ஸ்மால் சார்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க.
அப்பா குட்டி சாரு
ம் டேய் யூனிஃபார்ம் போடு ஃபர்ஸ்ட், டைம் ஆகுது பாரு.
குட்டி சாரு எடுத்து கொடு.
சாமி கும்பிடுவோம், நான் தொல்லை பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நான்.
குட்டி சாரு
அவ்வளவுதான். அந்த மூக்கு உயின்னு போச்சுன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் கிளம்பிடுவாரு. நைட்டு என்ன பண்ணான் தெரியுமா?
நான் அடிச்சு போட்டுருவேன். என்ன பண்ணா
அவனே கேள் சொல்லுவான்.
என்னடா பண்ண நைட்டு? நீ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலன்னு சொன்னான், ஏன் வாங்கி கொடுக்கல?
என்னது ஐஸ்கிரீம் கடைக்கு அழைச்சிட்டு தானே போனேன் நேத்து, அழைச்சிட்டு தானே போனோம்.
ம் எப்போ? ஆ ம்
அப்ப அவனுக்கு பிடிச்சது வாங்கணும்ல, அவன் இஷ்டமா?
ம் அங்கதான் அத்தனை வயசு இந்த பிடிச்சது வாங்கிக்க வேண்டியதாண்டா.
ஆ இல்லை கேட்குறேன். சரி இன்னைக்கு வாங்கி கொடுத்துருவான், அது அப்பாற்பட்ட பிரச்சனை.
ம்
என்ன பண்ணிவிட்டான், விளக்கு அணைச்சு விட்டுட்டான்.
ம்
இப்படி போறான் வெள்ள விளக்க அணைச்சு விட்டுட்டான், வீட்டுக்குள்ள தண்ணி எடுத்து ஊத்தி விட்டுட்டான்.
ஆ ஏன்பா
ஆஹ் அவனை அடிக்காம விட்டாலும் சந்தோஷப்படு. வெங்கடம் தான் அடிச்சு வெளுத்து வாங்கியிருப்பேன்.
ஓகேவா அதுக்கு இப்போ நீ அடி வாங்கு. இப்போ அடிக்கிறேன் நான் அதுக்கு அவனை யாரை கேட்ட தண்ணி ஊற்றி விட்டேன்
வெங்கட்டு பாவம் என்னமோ நான் அவனை அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எதையாவது எதையாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு இருக்கேன்.
சாப்பிடு. குட்டி சாரு.
என் மனசே குத்துச்சு, என்னடா இவனை மட்டும் அடிக்க மாட்டேன்றான், அவனை டக்கு டக்குன்னு அடிச்சிடுறான்ட்டு.
சொல்லிட்டல விடு, இனிமே நான் பார்த்துக்கிறேன்.
என்னது
நான் இனிமே பார்த்துக்கிறேன், இவனை அடிக்க மாட்டேன்ட்டு.
யாரும் அடிக்க மாட்டேன்ட்டு?
வெற்றிய
வெற்றி தான் சரி நீ கண்டிக்கணும். அவன் சைலண்டா இருந்து ச சம்பவம் செய்யறான் சத்யா.
என்ன அடிக்கிற அடி ஒரு இடி மாதிரி இருக்கு.
வெங்கட்டு உண்மையை சொல்லிடுறான் வெளியில, உண்மையை சொல்லிட்டு அடி வாங்குறான். ஆஹ் அடிக்கிற அடி
இடி மாதிரி இருக்க போகுது இனிமே.
நம்பணும். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
வெற்றி உன் டைலாக்டா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
அது அவன் சொன்னாதான் அழகா இருக்கும். சொல்லு தம்பி. போட்டு கொடுத்துட்டேன்.
நம்புற மாதிரி இருக்கும் பாரு, நம்புற மாதிரி இருக்கும் பாரு.
போ.
சாமிக்கு ஒரு ரெண்டு சப்போட்டா பழம் வச்சிருக்கலாம். வைக்கலாமா?
இன்னைக்கு தண்ணிக்காரங்க சீக்கிரமா வந்துட்டாங்க.
ம்.
ஐயோ, அவன் ஆல்ரெடி இதெல்லாம் நறுக்கி வச்சுட்டான். வச்சு ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு வச்சானே.
வச்சுட்டானா?
அது என்னது மாதுளை பழத்தை, அதெல்லாம் பப்பு சுட்டுட்டு போயிட்டா.
ம் ம் ப்ளூடூத் வாங்கினா உன் ஃபோனில் வைப்பியா பாட்டு?
மக்களே வாங்க சாப்பிட்டு வாங்க. காலையில தேங்காய் சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு.
நல்ல நீ தொல்லேது
வயிற்றுல இருக்க பூச்செல்லாம் செத்து போவோம். சுத்தி டீ ஊத்திடுவா.
நீ ஊத்தாத.
ஏன் வெற்றி?
ஐஸ்கிரீம் வாங்கி குடுக்கல, ஐஸ்கிரீம் வாங்கி குடுக்கல.
என்னம்மா நல்லா வரும்னு நினைக்கிறேன். சுத்தி வரமா கேளு.
என்னது?
இங்கதான் சார் வைக்கிறதானே அழைக்க போற.
ஆமா,
அதே நீ அழைக்க போவியா? நாளைக்கு போனா
நீ தான் போகணும்.
நான் தப்பா வருவேன்.
ஒரு மணிக்கா பன்னெண்டரை மணிக்கா?
கரெக்டா ஒரு மணி, ஷார்ப்பா ஒரு மணி.
ஒரு மணி அப்போ நானே போய்க்கிறேன்.
ஆஹ் அப்ப அப்பா இருந்தா அப்ப நீ பிள்ளைக்கு
ஆனா நான் எதுவும் வாங்கி தர மாட்டேன்டா.
நீ போத்த வளர்த்தியா, நானே போய் பிள்ளை அழைச்சிருவேன். வேலையை பாரு. அவனை ஏமாத்திட்டேன். அப்புறம் அவன் நம்ப மாட்டான். அவன் நான் எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் நம்பவே மாட்டான். பாட்டு ஒரு சவுண்டு கேக்குது. கட் பண்ணிட்டு கூப்பிடுறேங்க.
அங்க பாரு.